கத்தருக்கும் மகிமண்டாதாக மத்தேயு ஒன்று ஒன்று ஆப்ரகாமின் குமாரனாகிய தாவிதின் குமாரனான இயேசு கிறிஸ்துவனுடைய வம்ச வரலாறு ரெண்டு ஆப்ரகாம் ஈசாக்கை பெற்றான் ஈசாக்கு யாக்கோபை பெற்றான் யாக்கோபு யூதாவையும் அவன் சகோதரரையும் பெற்றான் மூணு யூதா பாரேசியம் சாராவையும் தாமாரிடத்தில் பெற்றான் பாரீஸ் இஸ்ரோமை பெற்றான் எஸ்ரோ ஆறாமை பெற்றான் ஆ நாலு ஆறாம் அமினதாப்பை பெற்றான் அமினதாப் நகசோனை பெற்றான் நகசோன் சல்மோனை பெற்றான் ஐந்து சல்மோன் போவாசை ராகாவினிடத்தில் பெற்றான் போவாஸ் ஓபேதை ரூத்தினிடத்தில் பெற்றான் ஓபேத் ஈசாயை பெற்றான் ஆறு ஈசாய் தாவீது ராஜாவை பெற்றான் தாவீது ராஜா இருந்தவர்களிடத்தில் சாலமோனை பெற்றான் ஏழு சாலமோன் ரெகபியாமை பெற்றான் ரகபியாம் அபியாவை பெற்றான் அபியா ஆசாவை பெற்றான் எட்டு ஆசா யோசபாத்தை பெற்றான் யோசபாத் யோராமை பெற்றான் யோராம் உசியாவை பெற்றான் ஒன்பது உசியா யோதாமை பெற்றான் யோதாம் ஆகாஷை பெற்றான் ஆகாஷ் எசேக்கியாவை பெற்றான் பத்து எசேக்கியா மனாசையை பெற்றான் மனாசே ஆமோனை பெற்றான் ஆமோன் ஓசியாவை பெற்றான் பதினொன்று பாபிலோனுக்கு சிறைப்பட்டு போகும் காலத்தில் யோசியா எகனியாவையும் அவனுடைய சகோதரனையும் பெற்றான் பனிரெண்டு பாபிலோனுக்கு சிறைப்பட்டு போன பின்பு எகனியா சலாத்தியேலை பெற்றான் சலாத்தியேல் சராபேலை பெற்றான் பதிமூணு சராபியல் அபியூதை பெற்றான் அபியூத் எலியாக்கேமை பெற்றான் எலியாக்கி ஆசோரை பெற்றான் பதினான்கு ஆசோ சாதோக்கி பெற்றான் சாதோக்கு ஆஹிமை பெற்றான் ஆகிம் எலியூதை பெற்றான் பதினைந்து எலியூத் இளையசாரை பெற்றான் இளையாசார் மாத்தானை பெற்றான் மாத்தான் யாகோபை பெற்றான் பதினாறு யாக்கோபு மரியாளுடைய புருஷனாகிய யோசேப்பை பெற்றான் அவளிடத்தில் கிறிஸ்து எனப்படுகிற இயேசு பிறந்தார் பதினேழு இவ்விதமாய் உண்டான தலைமுறைகள் எல்லாம் ஆபிரகா முதல் தாவிது வரைக்கும் பதினாலு தலைமுறைகளும் தாவீது முதல் பாபிலூனுக்கு சிறைப்பட்டு போன காலம் வரைக்கும் பதினாலு தலைமுறைகளும் பாபிலோனுக்கு சிறைப்பட்டு போன காலம் முதல் கிறிஸ்து வரைக்கும் பதினாலு தலைமுறைகளுமாம் பதினெட்டு இயேசு கிறிஸ்துவினுடைய ஜனனத்தின் விவரமாவது அவருடைய தாயாகிய மரியாள் யூசபுக்கு நியமிக்கப்பட்டிருக்கையில் அவர்கள் கூடி வரும் முன்னே அவள் பரிசுத்த ஆவியினாலே கர்ப்பவதியானாள் என்று காணப்பட்டது பத்தொன்பது அவள் புருஷுநாகிய யோசிப்பு இருந்து அவளை அவமானப்படுத்த மனதில்லாமல் ரகசியமாய் அவளை தள்ளிவிட யோசனையாயிருந்தான் இருபது அவன் இப்படி சிந்தித்துக்கொண்டிருக்கையில் கொண்டிருக்கையில் கத்துடைய தூதன் சொப்பனத்தில் அவனுக்கு காணப்பட்டு தாவீதன் குமாரனாகிய யோசிப்பே உன் மனைவியாகிய மரியாலை சேர்த்து கொள்ள ஐயப்படாதே அவளிடத்தில் உற்பத்தியாயிருக்கிறது பரிசுத்த ஆவியினால் உண்டானது இருபத்தொன்னு அவள் ஒரு குமாரனை பெறுவாள் அவருக்கு இயேசு என்று பேரிடுவாயாக ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரச்சிப்பார் என்றான் 22. தீர்க்கதர்சியின் மூலமாய் கர்த்தராலே உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இதெல்லாம் நடந்தது இருபத்தி மூணு அவன் இதோ ஒரு கன்னியை கற்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள் அவருக்கு இமானுவேல் என்று பேரிடுவார்கள் என்று சொன்னான் இமானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தமாம் இருபத்தி நாலு யோசிப்பு நித்திரை தெளிந்து எழுந்து கத்துடைய தூதன் தனக்கு கட்டளையிட்டபடியே தன் மனைவியை சேர்த்துக்கொண்டு கொண்டு இருபத்தைந்து அவன் தன் முதற்பெயரான குமாரனை பெருமளவும் அவளை அறியாதிருந்து அவருக்கு இயேசு என்று பேரிட்டான்